உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் முருங்கைக்கீரை பொரித்து சாப்பிட்ருப்பீங்க, கூட்டு வச்சு சாப்பிட்ருப்பீங்க. சாம்பார் எப்போயாவது வச்சுருக்கீங்களா? இப்போ நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கேன். அதில் கழுவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள்லாம் போட்டு கூடவே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, சாம்பார் தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து குக்கரில் போட்டு வேக வச்சுருங்க. பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் அதிலேயே நம்ம உருவி வச்சுருக்க கீரையை நல்லா அலசிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. கீரை சேர்த்துட்டு ஒரு கொதி வரையில் நம்ம புளி கரைச்சி ஊற்றிடணும். அதுக்கு தேவையான அளவு புளியை கரைச்சி ஊற்றிடுங்க. இந்த பக்கம் தாளிப்புக்கு வரமிளகா, பூண்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கூடவே நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டு, வரமிளகாய் எல்லாம் சேர்த்து தாளிப்பை அந்த சாம்பார்லேயே எடுத்து ஊற்றிருங்க. சுவையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.